இது வந்து இதுவா இருக்கும், நன்மையாகத்தான் இருக்கும் அப்படின்ற அந்த வந்து தீர்க்க தரிசனம் ஒரு இடத்துல இருந்ததுனால என்ன பண்றார், அதை வாங்கி அதை வந்து போறவும் முகந்து, ஆனாலும் நம்முடைய காலத்திலே நம்முடைய அனுமதியும் இன்றைக்கே எழுதினீர், இப்படி எழுதின நம்முடைய கிரந்தத்தை தாருவன அவர் திருக்கையிலிருந்தும் வாங்கி, அதான் அவர் எழுதுனதை வந்து ஸ்வீகரித்துக் கொண்டார் நம்பிள்ளை. வடக்கு திருவிழம் முன் நம்பிள்ளை, முற்காலத்திலே நம்பிள்ளை, அதாவது சிஷ்ய ஆச்சாரிய சுவிவகார கிரமம் நன்றாக நடந்து போகிற பூர்வ காலத்திலே அந்த கிராமத்தை நன்றாக நடத்தி போகிற நம்பிள்ளை. அதாவது முன் நம்பிள்ளைன்னா முற்காலத்துல நம்பிள்ளை என்ன பண்ணியிருந்தாருன்னா, அப்போ அந்த காலத்துல நம்பிள்ளையோட காலத்துல எப்படி இருந்ததுன்னா, அந்த சிஷ்ய ஆச்சாரியத்துக்குள்ள இருக்கக்கூடிய பரிமாற்றம் ரொம்ப அற்புதமாக பரிமாற்றமாக இருந்தது. அப்படி அந்த கிரமத்தை அது மட்டும் அப்படி இருந்ததுன்றது ஒண்ணு, அதை வந்து வாயால சொல்றது மட்டும் இல்லை, நம்பிள்ளை அதுக்கு எப்படி இருந்தார்னா அந்த கிரமத்தை அனுவர்த்தித்து நடந்தவராக இருந்தார். அவர் தம் ஆச்சாரியர் தரத்தில் இருக்கக்கூடிய காலத்திலும் ஆச்சாரிய சிஷ்யனுடைய இந்த பாவம் கெட்டு போகாமல் பார்த்து கொண்டார். அதே போல தன்னுடைய சிஷ்யர்கள் தரத்திலும் அந்த ஆச்சாரிய சிஷ்ய பாவம் இருக்க வேண்டும், அதை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும்ன்றதை ரொம்ப வந்து முக்கியமாக அதை ஒரு பெரிய கொள்கையாக வைத்துக் கொண்டிருந்தார். ஈயுண்ணி மாதவருக்கு தாம் கொடுத்தார். பின் நம்முடைய சந்நிதியிலே வைத்த பின்பு ஈயுண்ணி மாதவருக்கு தாம் கொடுத்தார். அதாவது ஈயுண்ணி என்கிற குடியிலே அவதரித்தவராய். இந்த இடத்துல சொல்றார் ஈயுண்ணின்னு சொல்லக்கூடியது அவருடைய வம்சம் அப்படின்னு தெரிவிக்கிறார். சில இடத்துல ஊர்னு தெரிவிக்கிறார். ஆனால் அரங்கராசன் சுவாமி தன்னுடைய இதுல வந்து அந்த மண்ணு புகழ் மணவாள மாமுனியின் யதீந்திர பிரவண பிரபாவத்தினுடைய தமிழாக்கம் அதுல அவர் என்ன சொல்றார், ஈயுண்ணின்னு சொல்லக்கூடியது ஊர்னு தான் தெரிவிக்கிறார். அதனால அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த இடத்துல எதை ஒன்றா எடுத்துக்கலாம். ஏன்னா ஈயுன்றது குடியாகவும் எடுத்துக்கலாம். குடியிலே அவதரித்தவராய் தம்முடைய திருவடிகளிலே ஆசிரயித்த அனந்தரம். அதாவது ஈயுண்ணி மாதவர் சொல்லக்கூடிய என்னன்னா, அவருக்கு என்ன இப்ப கீழே சொல்ல போறார், ஆங்கவர் பால் பெற்ற சிறியாழ்வான பிள்ளை. சிறியாழ்வான பிள்ளைன்றது யாருக்கு பேருன்னா அந்த ஈயுண்ணி மாதவருக்கு தான் பேர் தெரிவிக்கிறார். அவர் அதனால என்ன தெரிவிக்கிறார், திருவடிகளை ஆசிரயித்த அனந்தரம் மாதவ பெருமாள். அப்படி தமிழ்ல திருவடியில ஆசிரியத்த அப்புறம் என்ன ஆகுதுன்னா அவருக்கு மாதவ பெருமாள் என்ற பெயர் வந்து நம்ம மாறிடுது என்று தமக்கு ஆச்சாரியரான நஞ்சியருடைய திருநாமத்தை சாத்த பெற்றவராய், நஞ்சியருடைய திருநாமத்தை சாத்த பெற்றவராய் நமக்கு அத்தியந்த அபிமத விஷயமாயிருக்கிற அவருக்கு, இவருக்கு யாருக்கு நம்பிள்ளைக்கு அத்தியந்த அபிமத விஷயம் யார் அப்படின்னா அவருடைய ஆச்சாரியராக இருக்கக்கூடிய நஞ்சீயர். அவருடைய இயற்பெயர் மாதவாச்சாரியர். அவருக்கு தாம் கொடுத்தார். அதனாலே அவர் இது ஆச்சாரியனுடைய பேரை இவர் தரித்திருக்கிறார் அப்படின்றனாலே அதனாலேயே வந்து நம்பிள்ளைக்கு அவர் திறத்திலே ஒரு பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டது. தாம் கொடுத்தார் மாதவ சிஷ்யர் என்றும் சீமாதவன் அடிக்கு அன்பு செய்யும் என்றும் அத்தையே நிரூபகமாக உடையராய். இவர் பேர் என்னன்னா மாதவ சிஷ்யர்னு பேரு. யாருக்கு? நம்பிள்ளைக்கு. சீமாதவன் அடிக்கு அன்பு செய்யும், அதான் நஞ்சீயர் திறத்திலே அவர் திருவடிகளே அன்பு செய்யக்கூடியவராய் இருக்கக்கூடியவர், இயல் சாத்தில் இருக்கக்கூடியது என்றும் அத்தையே நிரூபகமாக உடையராய். நம்பிள்ளைக்கு நிரூபகம் என்ன? நஞ்சியருடைய சிஷ்யன்றதுதான் என்று காட்டும்படியாய் திருவாய்மொழிக்கு 36,000 கிரந்த சங்கையாமுடைய உபன்யசித்தருடலாம்.
இந்த 36,000 அப்படின்ற சக்கியில அந்த பிரக்கிரியிலே உபன்யாசம் காலக்ஷேபத்தை சாதித்தவரால் தான் இவர் பேர் பெறும்படி கொடுத்தார். யாரு? இவர் ஈயுண்ணி மாதவாச்சாரியருக்கு அவர் பேர் பெறும்படி கொடுத்தார். நம்பிள்ளையாலே கொடுக்கப்பெற்றது. தாம் தாம் சொத்தை தாம் தாம் வேண்டியவர்களுக்கு விநியோகிக்குமா போலே இத்தை ஒருவருக்கும் பிரகாசியாதே அனுசந்தித்துக் கொண்டு போரும் என்று அவர் கையிலே காட்டி கொடுத்தார். ஈடு 36,000 அப்படின்றது எப்படி? நம்மளையோட சொத்தை போல இருக்கிறது. நம்முடைய சொத்தை என்ன பண்ணலாம்? நம்ம இஷ்டத்துக்கு விநியோகம் பண்ணலாம். அது போல என்ன பண்றார் நம்பிள்ளையும் இந்த இடத்துல தன்னுடைய சொத்தாக இருக்கக்கூடிய ஈடு 36,000 அப்படின்னு சொல்லக்கூடிய ஓலைச்சுவடியை ஈயுண்ணி மாதருக்கு சுதந்திரமாக எடுத்து கொடுத்தார். கொடுத்தது மட்டும் இல்ல, இதை எப்படி அனுவர்த்தனம், இதை வந்து பிரகாசனம் பண்ணணும்னு சொல்லக்கூடியது. இதை எல்லாருக்கும் பிரகாசிக்காதீர்கள், இதை வந்து சர்வருக்கும் பிரகாசிக்க வேண்டாம், ஆனால் அனுசந்தித்துக் கொண்டு போறோம், இதை அப்படியே விட்டுறாதீங்க. நான் சொன்னதுனால வந்து இதை வந்து பிரகாசனம் பண்ண வேண்டாம்னா யாருக்குமே சொல்ல வேண்டாம்னு அர்த்தம் இல்லை. இது சுரட்சிதமாக இருக்கணும், நாளைக்கு உபயோகப்படக்கூடிய வஸ்து இது. அதனால் என்ன பண்றார்? அனுசந்தித்துக் கொண்டு போறோம் என்று அவர் கையிலே காட்டி கொடுத்தார். அனுசந்திக்கணும் போறோம்னா நானும் அனுசந்தானம் பண்ணணும், இதுக்கு நல்ல அதிகாரிகள் கிடைச்சா ஓரான் வழி முகத்தாலே உபதேசமும் பண்ணணும்னு அர்த்தம். மாதவ பெருமாளுக்கு இந்த மகதைஸ்வரியத்தை, இவரே மாதவன், மாதவன்னா என்னன்னா ரொம்ப வந்து அவரே வந்து ஐஸ்வர்யத்தை பிடித்தவர். பிராட்டி தன்னுடைய நெஞ்சில மார்பிலே உடையவர் தான் மாதவன் பேர். அதனால என்ன அவன் பெரிய ஐஸ்வர்யத்தை படைத்தவனா இருக்கான். பிராட்டி வக்ஷஸ்தலத்தில் இருக்காளே, அது பெரிய திருவில்லா தேவரை தேவேங்கும் தேவன் என்று சொல்லும்படியாய் அப்படி வந்து பிராட்டியை தன்னுடைய மார்பகத்திலே தன்னுடைய திருவக்ஷஸ்தலத்திலே கொண்டிருக்கான். அது போல இவரும் மாதவனாச்சு. மகதைஸ்வரியம் அப்படிப்பட்டவருக்கு என்ன கொடுக்கணும்? மாதவன்ற பேர் இருந்தவருக்கு மகதைஸ்வரம், ஐஸ்வர்யத்திலே ரொம்ப பெருமை வாய்ந்ததா இருக்கணும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும். அதை காட்டி கொடுத்தார். மாதவ பெருமாளுக்கு இந்த மகதைஸ்வரியத்தை கொடுத்தார். பின் அவர் தின்பெரும்ப வைத்த அனந்தரத்திலே அவருக்கு முன்னாடி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அனந்தரைத்தான் அதனைத்தான் அப்படி அனுமதியின்றிக்க எழுதின கிரந்தத்தை தான் எதை கொடுத்தார் அப்படின்னா அதனைத்தான். அதனைத்தான் சொல்லக்கூடியது ஒரே சமஸ்த மதமா கூட்டு பொருளா கூட்டு வாக்கியமா சொல்லணும்ன்றது. அதனை தான் சொல்லக்கூடாதுன்னு காட்டுறது. அப்படி அனுமதி எழுதின கிரந்தத்தை முழுச்சொல் இருக்கிற, முழுச்சொல் இருக்கிற அப்படின்னா அதனைத்தான் சொல்லணும், முழுச்சொல்லாக தான் அந்த உபயோகப்படுத்தணும்னு காட்டுறது. ஆகையால் இப்படி சீரியதான அர்த்தத்தை சீமாதவரிடத்திலே மேல் எல்லாருக்கும் உதவும்படி சேமித்து வைத்து அருளினார் ஆயித்து. சீரியதான அர்த்தம் இது. வீட்டினுடைய அர்த்தம் எப்படி பண்ணா ரொம்ப பெருமை வாய்ந்த அர்த்தமா இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அர்த்தத்தை சீமாதவரிடத்தில் மேல் எல்லாருக்கும் உதவும்படி, சீமாவரிடத்திலே மேல் எல்லாருக்கும்னா அந்த மாதவருக்கு மேல் எல்லாருக்கும் உதவுமே. மாதவன் சொல்லக்கூடிய இந்த இடத்துல ஈயுண்ணி பத்மநாப பெருமாள் சொல்லுகிறது, ஈயுண்ணி மாதவாச்சாரியர் தெரிவிக்கக்கூடியது. ஈயுண்ணி மாதவாச்சாரியருக்கு மேல் எல்லாருக்கும் உதவும்படியா இருக்கணும்னு சேமித்து வைத்தருளினார். அப்போ இதுல இருந்து தெரிஞ்சது என்னன்னா, நம்மள இதை முடக்கணும்னு நினைக்கவே இல்லை, மேல போகணும். ஆனால் கீழே தெரிவிச்ச மாதிரி கந்தாழை தோழப்ப தெரிவிச்ச மாதிரி இது மாமுனிகளாலே இந்த ஈட்டு பிரவர்த்தனம் செய்யப்பட வேணும். அது வரைக்கும் என்னன்னா கொஞ்சம் மொல்லமா இதை வந்து பிரகாசனப்படுத்தி சுரட்சிதமாக வைத்துக் கொண்டார்கள். இதுக்காகவே இட்டு பிறந்தவர் மாமுனிகள் திருவவதாரம் பண்ண போகிறார். அவர் இந்த ஈட்டை பிரவர்த்தனம் ஈட்டை பெருக்க போகிறார். அதனால அதுக்கெல்லாம் காத்துட்டு இருக்க வேணும் என்று சொல்லும்படியாய் இந்த வியாக்கியானத்தை வந்து சமாபனம் செய்கிறார் பிள்ளைலோகஞ்சியர். இன்னைக்கு இந்த இடத்துல நிறுத்துவோம்.
நாளை காத்தால கிரமமா வந்து 5 மணிக்கு சொன்னாரா புறப்பாடு? 5:30யா? 5:30ன்னா இங்க எப்படி 7 விடுவார். நம்ம 8:15க்கு வச்சுக்கிறது ஒன்றும் வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். கிரமமா 8:15 வச்சுக்கலாம். அப்படி சாயங்காலம் வந்து ரொம்ப கஷ்டம். 3-4 மணிக்கு அடியன் கிளம்பணும் ஸ்ரீபெரும்புதூருக்கு. நாளை காத்தால வச்சு இந்த பாசுரத்தை எவ்வளவு முடிக்குமோ முடிக்குமோ. ஏன்னா இதுக்கு மேலேயும் சில இதுக்கு மேல வரலாறுகள் கம்மி. ஆனால் என்னன்னா வியாக்கியானம் பெருசு. அடுத்த இதுக்கு அங்கவர் வாழ்வத்து சிறியாழ்வான பிள்ளை கிட்டத்தட்ட 4 பக்கத்து வியாக்கியானம் இருக்கு. அதனால அதுல வியாக்கியானம் பெருசு, இதுல வரலாறு பெருசு. அதனால அதை நாளைக்கு அனுபவத்தை கொள்வோம். ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்களம். மங்களம் குருவர்யாய மங்களம் குணசிந்தவே வாதிவீதிகரார்யாய நித்யஸ்ரீ நித்யமங்களம். ஸ்ரீமத் சுந்தர ஜாமாத்ருமுனி மானசவாசினே அண்ணங்கராரியவர்யாய நித்யஸ்ரீ நித்யமங்களம். தழை நல்ல இன்பம் தலைப்பேதெங்கும் தழைக்கவே லோகா சமஸ்தாஹ சுகினோ பவந்து. சமஸ்த சன் மங்களானி சந்து.